ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து பிரீத்திக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து இன்டெரக்டாக பிரீத்தியை வந்து மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி பேசுகிறாரு. பட் யாருமே அதை புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. பிரீத்தி வந்து ஃபோன் கால் வருதுன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. புரோக்கர் வந்து சொல்கிறாங்க, அந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாது. திருச்சியில் பெரிய கை வைத்தியலிங்கம், நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலே பிரபலமானவங்க, உங்கள் கல்யாணத்தில் என்ன நடந்துச்சு இந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அந்த பொண்ணு இந்த வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த பொண்ணை தான் தப்பாக பேசுவாங்க. அவளுக்கு கல்யாணம் ஆகணும்னா அந்த பொண்ணு இந்த வீட்டிலேருந்து அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. சக்தி ஃபேமிலியும் இவங்க சொல்கிறது கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சந்திரசேகர் வந்து ஜெயா கிட்ட சொல்கிறாங்க, நீ பிரீத்தி கிட்ட பேசி பாருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஜெயா சொல்கிறாங்க, நான் பேசலங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட ஃபோன் கால் பேசுகிறாங்க. பொன்னிக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்கிறாங்க. பிரீத்தி அவங்க அம்மா ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாம்லன்னு கேட்குறாங்க. நான் சக்தி கிட்ட க்ளோஸாக இருக்க வச்சு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பிரீத்தி அவங்க அப்பா வந்து ஏதாவது ப்ரூஃப் இருக்காமான்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்கிறாங்க. சக்தியும் பொன்னியும் காட்டுறாங்க. சக்தி வந்து பொன்னியை பாராட்டுறாங்க. யாருக்குமே தோணாது உனக்கு தோணிருக்கு பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பிரீத்தியை வீட்டை விட்டு போக சொல்கிறது தான் எப்படின்னு தெரியலன்றாங்க. நீ வேணா பேசுறியான்னு கேட்குறாங்க. பொன்னி வந்து நீங்கள் ஃப்ரெண்டாக வந்து அவங்க கிட்ட சொல்லுங்க, புரோக்கர் சொன்ன விஷயத்த அப்படியே சொல்லுங்க, அவங்க புரிஞ்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.